என்னப்பா சப்த நிசப்தம் வகுப்பு உங்களுக்கு புரியுதுங்களா?
நல்லா அருமையா போயிட்டு
அருமையா புரியுது இல்லையா? ஞானாற்றுப்படையினுடைய மிக சிறப்பான ஒரு அருமையான 19வது முற்றோதுதல்ல வெறும் முற்றோதுதலாக ஓதிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக இதை உணர்த்துவதற்கு ஒரு முயற்சியை நாம் எடுத்திருக்கோம். அது இறைவன் நம்ம கிட்ட ஒரு பெரும் பணி. இந்த ஞானாற்றுப்படை என்று சொல்லக்கூடிய ஞான பிரம்மாண்ட ஓங்குதலுக்கான திருநூலில் காணிக்கை வைத்தலினுடைய அடுத்த விருத்தத்தை நம்ம பார்க்கலாம். ஓகேவாம்மா? முப்பொருள் கலவை தோன்ற முழு பொருள் அறிந்தால்தானே அப்பொருள் விளங்கும் மகனை அப்புறப்படுத்தும் நுட்பம் எப்பொருள் கொடுத்தால் கிடைக்கும் எளிதல்ல மகனே கேளாய் தப்பாது காணிக்கை வைத்தால் திறந்திடும் வாசல் தானே. ரொம்ப மிக சிறப்பான நுட்பத்தை இந்த விருத்தம் சொல்லியிருக்கு. அதாவது நீ வந்து இறைவனை தேடணும்னு போற, தேட ஆரம்பிச்ச உடனே குரு கிட்ட போய் மாட்டிக்கிற, அவர் வந்து தத்துவங்கள் சொல்றாரு, அவர் சொன்னது எதுவும் தப்பு இல்லை. இந்த ஞானாற்றுப்படையினுடைய ஃபார்முலா ஒரு அழகான ஒரு வரி என்னன்னா, எதுவும் தவறில்லை, ஆனால் இது மட்டுமே சரியில்லை. இந்த இந்த ஒரு ஒரு அழகான ப்ராவெர்பு, எதுவுமே தவறில்லை ஆனால் இது மட்டுமே சரியில்லை என்ற ப்ராவெர்பை அந்த அந்த அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் ஞான தேடலோடு பயணப்பட்டால் சில விஷயங்கள் புரியும். இந்த முப்பொருள் கலவை, உடல், மனம், உயிர் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருள்கள் உருவாவதற்கு முழு பொருள் என்ன? அதை அறிந்தால்தானே இதை அப்புறப்படுத்தக்கூடிய ரகசியமே உனக்கு தெரியும். அப்ப இந்த உடல், மனம், உயிர் என்று உருவாவதற்கான மூன்று மூலப்பொருள் என்ன? அதுதான் ஆணவம், கன்மம், மாயை. இப்போ எல்லா சபைகளும் போனா ஆணவத்தை அழிக்கணும், அகங்காரத்தை ஒடுக்கணும், கர்வத்தை எரிக்கணும், இருமாப்பை குறைக்கணும் அப்படின்னு தானே சொல்லித்தராங்க. அப்போ இந்த உடல், மனம், உயிர் உருவாவதற்கு காரணமான ஆணவத்தையும் கர்மத்தையும் மாயையும் உன்னால் அழிக்க முடியாது மகனே. அதை அரவணைத்துக் கொள்வதற்கு உனக்கு ஒரு உளவு சொல்லித்தரேன். அந்த உளவு என்ன? அந்த படைத்த இறைவனுக்கு காணிக்கை வைத்தல்.
அவ்வளோ அற்புதமாக துவங்குது பாருங்க. அப்போ காணிக்கை வைக்கிறதுனா எதை காணிக்கை வைத்தல்? தப்பாது காணிக்கை வைத்தால் திறந்திடும் வாசல் தானே.
வாசல் தானே.
ஆனா எதையப்பா காணிக்கை வைக்கிறது? இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாமே அவன் படைத்த பொருள். அவன் படைத்த பொருளையே அவனுக்கு காணிக்கை வைப்பதா ஞானாற்றுப்படை? அவன் படைத்த பொருளையே அவனுக்கு காணிக்கை வைப்பது பக்தி யோகம் ஞானத்தில் ஒடுக்கம் ஓங்குதலுக்கான காணிக்கை எது என்பதை இந்த ஞானாற்றுப்படையினுடைய இந்த விருத்தம் பேசியிருக்கிறது. அது என்ன காணிக்கைன்றதை நம்ம அடுத்த விருத்தத்தில் பார்ப்போம்.
அடுத்த வர பார்க்கறதுல
இந்த விருத்தம் உங்களுக்கு எந்த அளவு உங்களுடைய அறிவு நுட்பத்தில் இறங்கி உங்களுடைய புரிதல் தன்மையை இந்த மக்களுக்கு சொல்லுங்கம்மா.
இல்லை, நீங்களே ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க ஐயா. உடல், பொருள், இந்த மனம் அப்படிங்கிற இதுதான் வந்து நம்ம பிறப்புக்கே காரணம்னு சொல்கிறோம். அப்போ அதுக்கான மூலப்பொருள் வந்து இந்த ஆணவம், கர்மம், மாயை அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து ரொம்ப நுட்பமாக அதனோட ரகசியத்தை நம்ம அறிஞ்சுக்கிட்டாதான் திரும்ப அதை எடுக்காமல் இருக்கிறதுக்கான வழிகள் கிடைக்கும் நமக்கு.
என்ன
அப்படி அந்த வழி கிடைக்கணும்னா நாம் வந்து ஒரு காணிக்கை வைக்கணும்.
சிறப்பு சிறப்பு,
அந்த காணிக்கை என்னங்கிறத நீங்கள் அடுத்தடுத்த விருத்தத்தில் சொல்ல போகிறீங்க. இப்போ வந்து அதோட நுட்பம் புரிந்தால்தான் உங்களால் அகற்றவே முடியும். ரகசியம் தெரியாமல் நம்ம எப்படி ஒன்று செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த விருத்தம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்குங்க ஐயா.
அற்புதம். புரியுதுங்களா? அப்போ ஞானாற்றுப்படை படியேற்றம் அழகா இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், ரொம்ப அழகாக நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஸ்பூன் ஃபீடிங் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது.
அந்த சப்த நிசப்தம் அழகா இருக்கு இல்லையா? இதை வந்து இந்த உலகம் புரிஞ்சுக்கிட்டா போதும். சப்த நிசப்தம் இதுதான் ஞானாற்றுப்படையினுடைய ஹார்ட் பீட்டான வார்த்தை.
நிசப்தம் பீட்.
நன்றிம்மா. நம்ம அடுத்த வகுப்பில் ஞானாற்றுப்படையினுடைய அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றிம்மா.
ரொம்ப ஆர்வத்தோட பயணப்படுறேங்க ஐயா. நன்றி.